Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வில்லேஜ் அசிஸ்டன்ட், அதாவது VAO Assistant எக்ஸாமோட அஃபிஷியலான இன்டர்வியூ கால் லெட்டர் வந்துட்டு, ஸோ இது வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுமே இந்த கால் லெட்டர் வந்து சேஞ்ச் ஆகும். இது வந்து டைப் 1 கால் லெட்டர். ஸோ இந்த கால் லெட்டர் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு போஸ்ட் மூலியமாக தாலுகா ஆஃபீஸ்லேருந்து வந்ததை நம்மளோட மெயில் ஐடிக்கு அவர் அனுப்பிச்சு, ஸோ நம்ம வியூவர்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த கால் லெட்டர் பிரேக் டவுன் அப்படிங்கிற மாதிரி தான் என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குது, ஸோ இன்டர்வியூ எத்தனை மணிக்கு வரணும், எத்தனை மணிக்கு டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போகணும், எல்லாமே இதில் வந்து ஃபுல்லாகவே நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ இந்த கால் லெட்டர் வந்து நம்மளோட சேனலுக்கு அனுப்புனது வந்து அகிலன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து thanks to Akilan. அதே மாதிரி அகிலன் அனுப்புகிறப்போ ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாரு, கடலூருக்கு எத்தனை போஸ்டிங் இருக்குன்னு. கடலூருக்கு மொத்தமே 48 போஸ்டிங் தான் விஓ அசிஸ்டண்ட்டுக்கு இருக்குது. So moving to the video, call letter வந்து மொத்தம் 2 பேஜ் இருந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் பேஜ் அதில் என்னென்ன கொடுத்துருந்தாங்கன்னா, டேட் வந்து 31/10/2025க்கு இந்த கால் லெட்டர் வந்து அவருக்கு போய் சேர்ந்துட்டு, ஸோ அவரோட தாலுக்கா என்னன்னா புவனகிரி தாலுக்கா. ஸோ புவனகிரி வட்டத்தில் இந்த கிராம நிர்வாக போஸ்டிங் அப்படிங்கிற மாதிரி பொருள் கொடுத்துருந்தாங்க. ஸோ அடுத்தது வீடியோ உள்ளே போனோம்னா பேசிக்கானது நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஸோ இந்த கடலூரில் இந்த தாலுக்காவில் எப்படின்னா 2 டைப்பாக ஃபஸ்ட்டு தேர்வு. ஃபஸ்ட்டு வந்து எழுத்து மற்றும் வாசித்தல் திறன் தேர்வு நடைபெறும். ஸோ இதுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து 11/11/2025 செவ்வாய்க்கிழமை நடக்குங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இது எங்கே நடக்கும்னா வட்டாட்சியர் அலுவலகம் புவனகிரியில் நடக்கும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ டைமிங்குமே கொடுத்துட்டாங்க, காலையில் 10 மணிக்கு ஒரு ஷிஃப்ட்டு, 2 மணிக்கு ஒரு ஷிஃப்ட்டு. ஸோ இதில் முக்கியமானது என்னென்னா, வா எண் அப்படின்னா இது வந்து உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர் 1லேருந்து 121 வரைக்கும் ஒரு ரிஜிஸ்டர் நம்பர், 122லேருந்து 242 வரைக்கும் ஒரு ரிஜிஸ்டர் நம்பர். ஸோ நான் இதை தான் நிறையா இது சொல்லிகிட்டே இருக்கோம். ஸோ எங்களோட தாலுக்கால இந்த ஜாபுக்காக மொத்தம் 1200லேருந்து 400 பேர்கிட்ட அப்ளை பண்ணியிருந்தாங்க. பட் புவனகிரியில் வெறும் 242 பேர் தான் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு இந்த ஜாப் கொஞ்சம் கிடைக்கிறது ஈஸி. அதே மாதிரி அந்த எந்தெந்த கிராமங்கிற டீட்டெயிலும் கொடுத்துட்டாங்க. 3 கிராமத்தில் இந்த விவோ அசிஸ்டண்ட்டோட வேக்கன்சி இருக்குது, அதுக்காக எழுத போகிறீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்னன்னா 11ஆம் தேதி வந்து எழுத்து மற்றும் வாசித்தல் திறன் தேர்வு நடைபெறும்னு போட்டுட்டாங்க. ஸோ இதோட டீட்டெயில்ஸ் வேணும்னா நான் ஆல்ரெடி எழுத்து தேர்வு எப்படி வாசித்தல் எப்படி நடக்குங்கிறது ஃபுல்லாகவே சொல்லிட்டேன், அது ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நிறைய ஊரில் என்ன சொல்கிறாங்கன்னா, எழுத்துங்கிறது கொஸ்டின் பேப்பர் கொடுத்து இல்லை டாபிக் கொடுத்து எழுத சொல்லாமல் அவங்க படிக்க படிக்க, ஸோ யார் உங்களுக்கு ஹால் சூப்பர்வைசராக வராங்களோ அவங்க படிக்கிறாங்க, அதை நீங்கள் அப்படியே தமிழ் எழுதணும், இல்லைன்னா ஒரு பேப்பரில் கொடுத்துட்றாங்க அதை பார்த்து நீங்கள் தமிழில் எழுதணும். அந்த மாதிரி தான் ரொம்ப சிம்பிளாக கூட கேட்டிருக்காங்க. அது உங்களுக்கான தாலுக்கால உங்களோட வட்டாட்சியர் அதாச்சும் தாசில்தார் எடுக்கிற டிசிஷன் தான் அது. ஸோ நெக்ஸ்ட் நம்மளோட முக்கியமான பார்ட் இன்டர்வியூக்கு வந்துருவோம். ஸோ இன்டர்வியூ வந்து நடைபெற இடம் மட்டும் நாள் என்னன்னா அதே புவனகிரி வட்டாட்சியர் அலுவலகம் 25/11/2025. ஸோ நீங்கள் இப்போ பார்க்குறப்ப ஆல்ரெடி இன்டர்வியூ முடிஞ்சிருக்கணும் செவ்வாய்க்கிழமையே. ஆனால் இவங்களுக்கு வந்து கடலூரில் இன்டர்வியூ நடக்கலைங்க அந்த டேட்டில், ஏன்னா எஸ்ஐஆர்னால இன்டர்வியூ வந்து தள்ளி போயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எந்தெந்த மாவட்டத்துக்கு தள்ளி போயிருக்கு, தள்ளி போனால் எப்படி வந்து ஃபோனில் வருமா இல்லை கால் லெட்டரில் வருமா, எப்படி ப்ரோ வரும்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கான நான் வீடியோ போடுறேன். ஸோ இன்டர்வியூ வந்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா 242 பேர் தான் அப்ளை பண்ணதுனால எல்லாருமே மோஸ்ட்லி இன்டர்வியூக்கு வர மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ 3 பேட்சாக பிரிச்சிருக்காங்க. 1லேருந்து 80 பேர் வந்து காலையில் 11:30 மணிலேருந்து 1 மணி வரைக்கும், அடுத்த பேட்சில் 2லேருந்து 3:30, அடுத்த பேட்ச் வந்து 4லேருந்து 5:30. இதுதான் பேட்ச் வைஸ் கூப்பிட்டு இன்டர்வியூக்கு கூப்பிட்டுருக்காங்க. அதில் முக்கியமான ஒரு விஷயம் இங்கே பார்க்கணுன்னா ஓட்டுநர் உரிமங்க. கண்டிப்பாக டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் இருசக்கர வாகனம் ஓட்ட, ஆக்சுவலி வந்து டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் சைக்கிள் ஓட்ட தேவையில்லை. இல்லைன்னா கண்டிப்பாக எல்லாருமே சைக்கிள் ஓட்டணும். இதை நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. சைக்கிள் கம்பல்சரி ஓட்டணும், தெரியாதவங்க கற்றுட்டு போங்க. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் ப்ரோ அப்படிங்கிறது செகண்ட் பேஜில் வந்துடுது. ஸோ அதை நான் எடுக்கிறேன். இங்கே பாருங்க, நான் நிறைய இதில் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எழுத்து மற்றும் வாசித்தல் தேர்வு அன்னைக்கு வெறும் புகைப்படத்துடன் கூடிய அரசு ஆவணங்கள் ஏதேனும் ஏதாச்சும் ஒரு அரசு ஆவணம் புகைப்படத்தோட எடுத்துகிட்டு போனாலே போதும். நான் எப்பயுமே சொல்லுவேன் ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போங்கன்னு. ஸோ இன்னும் திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட், அதுக்கப்புறம் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்லலாம் நிறைய பேருக்கு எக்ஸாம் நடக்கல. நீங்கள் போகிற நீங்கள் கண்டிப்பாக ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போயிடுங்க. ஸோ நமக்கு மெயின் என்னென்னா இன்டர்வியூ தாங்க. இன்டர்வியூ அப்போ என்னென்னலாம் கேட்டிருக்காங்கன்னா கல்வி சான்று கம்பல்சரி 10th எடுத்துக்கோங்க. 10th +2, அது இல்லாமல் டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா டிகிரி வந்து டிகிரின்னு ஒரு ஃபோட்டோலாம் போட்டு கோட் போட்டு எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த ஒரு சர்டிஃபிகேட் இருந்தால் போதும். நிறைய பேர் மார்க் ஷீட்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க, மார்க் ஷீட்லாம் தேவையே இல்லை. வயதுக்கான சான்று. ஸோ இது வந்து எப்படின்னா நிறைய பேர் டேட் ஆஃப் பர்த் கேட்டுகிட்டே இருந்தீங்க. எனக்குமே வந்து ஹாஸ்பிட்டலில் கொடுத்த அந்த அஃபிஷியல் வந்து பர்த் சர்டிஃபிகேட்லாம் கிடையாது, அது எனக்கு இருக்குது, அதில் பேர் இல்லை. ஸோ நான் வந்து 10th இதுதான் கொடுத்துருந்தேன். ஸோ நீங்கள் வந்து 10th இல்லை வந்து ஆதார் கார்டு ஏதாச்சும் இது கொடுக்கலாம். வகுப்பு சான்றுனா ஒன்றுமே கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணும். இருப்பிட சான்று கண்டிப்பாக நேட்டிவ் சர்டிஃபிகேட் இருக்கணும். அதுக்கப்புறம் என்னென்னா டிரைவிங் லைசன்ஸ் கேட்டிருக்காங்க. டிரைவிங் லைசன்ஸ் இல்லாத நீங்கள் என்ன பண்ணணும், சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். சைக்கிள் ஓட்ட கண்டிப்பாக அங்கே வச்சிருப்பாங்க. அடுத்தது மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அதுக்கான சான்று. ஸோ இராணுவத்தில் இருந்தால் அதுக்கான சான்று. ஸோ இதில் வந்து முக்கியமாக நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க, அம்மா அப்பா ரெண்டு பேருமே இல்லைன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகலாமா, அதுக்கான வேகன்சி கிடைக்குமான்னு. இதில் என்ன போட்டிருக்காங்கன்னா கொரோனா நோயினால அப்பா அம்மா ரெண்டு பேருமே இருந்திருந்தா அவங்களுக்கு ப்ரியாரிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான சான்று நீங்கள் மருத்துவ சான்று எடுத்துகிட்டு போகணும். அது இல்லாமல் இதர சான்றுகள்னு போட்டுட்டாங்க பார்த்தீங்களா. இதில் ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி அதெல்லாம் மேஜரானது கொடுக்கல. ஸோ எல்லாமே நீங்கள் இதர சான்றுன்னு வரப்ப என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வச்சிருக்கீங்களோ எல்லாமே எடுத்துக்கோங்க. கேட்கறது மட்டும் அவங்கள்ட்ட கொடுக்கலாம். இது எல்லாமே முக்கியமானது. இங்கே பாருங்க, நேர்முக தேர்வு அப்படின்னா இன்டர்வியூ அன்னைக்கு இது எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துட்டு போகணும். அதுக்கப்புறம் கீழே வந்து அறிவுரை கொடுத்துருக்காங்க, என்னென்னலாம் இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த தேர்வுக்கான இந்த அனுமதி சீட்டு வந்து வெறும் தற்காலிகமானது அப்படின்னா இது வந்து ஃபைனல் ஆர்டர் காப்பி கிடையாது. நீங்கள் வரணும், எக்ஸாம் எழுதணும், இன்டர்வியூ அட்டன் பண்ணி இதிலெல்லாம் பாஸ் ஆனதான் அடுத்தது போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொன்று முக்கியமான பாயிண்ட் நான் எப்பவுமே சொல்லிட்டு இருப்பேன், 9 மணினா 8:30 மணிக்கே போயிடுங்க. அரை மணி நேரம் வந்து முன்னாடியே வந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஹால் டிக்கெட் வந்து இல்லாமல் போனீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம்குள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி பிளாக் பால் பாயிண்ட் பெயின் எப்பவுமே கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க. இது வந்து இன்டர்வியூவாக இருக்கட்டும், எக்ஸாம் இருக்கட்டும், இன்டர்வியூலையும் டாக்குமெண்ட்ல சைன் பண்ண சொல்லுவாங்க, எக்ஸாம்லேயும் பண்ண சொல்லுவாங்க. ஒரு பேனா வந்து கண்டிப்பாக கையில் எடுத்துகிட்டே போயிடுங்க. எஸ், இதை பாருங்க. கைபேசினா ஒன்றுமே இல்லை, ஃபோனு இல்லை வந்து அந்த மாதிரி வாட்ச் அந்த மாதிரி எந்த ஒரு எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டமே கண்டிப்பாக வந்து அனுமதிக்க மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு போக வேண்டாம். இது வந்து யார் வந்து சைன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தாசில்தார்கிட்டேருந்து அஃபிஷியலாக வந்திருக்கு. ஸோ அவருக்கு வந்தது இந்த மாதிரி வந்து கருப்பு கலரில் போட்டு ஜெராக்ஸ் மாடலில் தான் வந்திருக்கு. ஸோ இதை கண்டிப்பாக அவர் எடுத்துகிட்டு போனால் போதும். ஸோ இங்கே வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்கிறது கொடுத்துருந்தாங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டே பார்த்துருந்தேன்ல, இன்டர்வியூவில் பேட்ச் பேட்சாக பிரிச்சிருக்காங்கன்னு, அது இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வச்சு தான் பிரிச்சிருக்காங்க. இங்கே நம்மளோட சப்ஸ்கிரைபரோட பேர், அவங்க அப்பா பேர், அவங்களோட அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. புவனகிரி வட்டத்தில் தான் அவர் இருக்காரு. ஸோ இந்த இது வந்து இன்டர்வியூட டைப் 1 மட்டும் தாங்க. இதே மாதிரி இன்டர்வியூ கால் லெட்டர் நிறையா டைப்ல வந்திருக்கு. ஸோ அந்த வீடியோ வேணும்னாலும் நான் அடுத்தது டைப் 2 வீடியோ நான் போட்டுடுறேன் கண்டிப்பாக. ஸோ நான் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, நிறையா டிஸ்ட்ரிக்ட் வந்து மாறி இருக்கு டேட்டு. ஸோ அது வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் 2 பேர் எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லாம், ஒன்று அகிலனே சொல்லியிருந்தாங்க கடலூர், இன்னொன்று வந்து தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட்னு நினைக்கிறேன், அவங்களுக்குமே மாறி இருக்கு. ஸோ அது வந்து எப்படி அவங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு, ஸோ எப்படியெல்லாம் ப்ரோ உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, டீட்டெயில்ஸ் வேணாலும் அது கமெண்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக அதுக்கான வீடியோவுமே போடுறேன். ஸோ அடுத்தது எதை பற்றின வீடியோ வேணும்னு கமெண்ட் பண்ணுங்க, அதுவும் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா VAO அசிஸ்டண்ட்டாக இருக்கட்டும், பஞ்சாயத்து செக்ரட்டரியாக இருக்கட்டும், ரெண்டுமே சைமல்டேனியஸாக இப்போ ரெக்ரூட்மெண்ட் போயிட்டு இருக்கு. ஸோ எப்படி செலெக்ஷன் லிஸ்ட்டு ஏதாச்சும் வந்துச்சுன்னா நான் டக்கு டக்குன்னு போடுறப்ப நீங்கள் அதை பார்த்தா ரொம்ப நல்லது. ஸோ இதே மாதிரி உங்கள் டிஸ்ட்ரிக்டில் உங்களுக்கு இந்த மாதிரி இன்டர்வியூ கால் லெட்டர் வந்திருக்கு ப்ரோ அப்படின்னாலுமே அந்த கால் லெட்டர் எனக்கு அனுப்ப விருப்பப்பட்டீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் மெயில் ஐடி தரேன், நான் அனுப்பிட்டு ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாகவே என்னென்ன டீட்டெயில்ஸ் என்னென்ன எடுத்துகிட்டு போகணுங்கிறத எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறேன். ஸோ இது உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், மீதி எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Have a great day. Bye bye.